கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உபாகமம் புஸ்தகத்தை என்னோடு கூட நீங்கள் தியானிப்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் உங்களை என்னோடு கூட இணைத்ததற்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். இன்றும் உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் நன்மை தீமை அறிவு என்ற தலைப்பிலே முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள பிரயாசப்படுகிறேன். கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளும் இந்நாளிலே நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள். அவர்களுக்கு அதை கொடுப்பேன், அவர்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளே அதிலே சுதந்திரிப்பார்கள் என்றார். என்றைக்கு ஆதாமின் மனது நன்மை தீமை அறியத்தக்கதாய் மாறியதோ அன்றே அவன் வெற்றி, செழிப்பு, ஆரோக்கியம் என்பவைகளின் அனுபவத்தை இழந்து போனான். காரணம் அவனுடைய அவசியமற்ற அறிவே. இஸ்ரவேலர் கானானுக்குள் செல்ல முடியாமல் வனாந்திரத்தில் நாற்பது வருடம் அலைந்து மடிய காரணம் ஏனாக்கியரை பற்றிய அவர்களுடைய தேவையற்ற அறிவுதான். தேவையானது எதிரியின் வீர பிரஸ்தாபத்தை பற்றிய அறிவல்ல, தேவை தேவனை பற்றிய அறிவுதான். நன்மையை பற்றிய அறிவல்ல, நன்மையையும் தீமையையும் பற்றிய அறிவே அழிவின் ஆரம்பம். இன்றைய கிறிஸ்தவர்களின் தோல்விக்கு காரணம் எனக்கு தெரிந்தவரை மன்னிக்கவும், பெரும்பாலான ஊழியர்களின் வளர்ச்சியின்மைக்கு காரணம் கூட தேவையற்ற அறிவுதான். தேவனை பற்றிய அறிவை விட எதிரியை பற்றிய அறிவே அநேகரை தோல்வியில் தூங்க வைத்திருக்கின்றது. சுகமளிக்கும் வாக்குத்தத்தங்களை பற்றிய அறிவை விட வியாதியை பற்றிய அறிவே அநேகரை வியாதியஸ்தராய் வைத்திருக்கின்றது. இந்த நாளிலே நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகள் அதில் கானான் வாழ்க்கையில் பிரவேசிப்பார்கள் என்றார். பல நேரங்களில் நமது தேவையற்ற அறிவுதான் நமக்கு பெரிய பிரச்சனையாகி விடுகிறது. ஆமேன். நன்மை தீமை அறியாத நம் பிள்ளைகள் அந்த கானானுக்குள் பிரவேசிப்பார்கள். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.